சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயன் தமிழ் ஐயன் இருக்க பயம் ஏன்? எங்களுக்கு தெரிந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுடன் பகிர்வதற்காகவே இந்த சேனல். மதம், மொழி, இனம் என பாகுபாடு இதில் இருக்காது என நம்புகிறேன். கருங்காலி. கருங்காலி என்பது ஒரு வகை மரமாகும். இம்மரம் மிகவும் அரிதாகவே காணப்படுகிறது. உலகின் விலை மதிப்புள்ள மரங்களில் ஒன்றாக சக்தி வாய்ந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை.
திகழ்கிறது.
ஆனால் அதை யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, எந்த நேரங்களில் அணிவதை தவிர்க்க வேண்டும், இதன் மகத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். மூலிகை வரிசையில் வரக்கூடிய கருங்காலியும் இதில் அடங்கும். ஆனால் இதனை அணிவதால் செல்வம் வரும் என்பதும் அணிந்தால் கோடீஸ்வரன் ஆகலாம் என்பது தவறு. கருங்காலி மாலை சக்தி வாய்ந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதை யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, எந்த நேரங்களில் அணிவதை தவிர்க்க வேண்டும், இதன் மகத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். கருங்காலி மரத்தின் கட்டை, பட்டை, வேர், பிசின் உள்ளிட்ட அனைத்தும் மருத்துவ சக்தி வாய்ந்தது.
மூலி.
துவர்ப்பு சுவையாக இருக்கும் இந்த மரம் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கும், நீரிழிவு நோய்க்கும் இரத்தம் சார்ந்த குறைபாடுகளுக்கும் மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. karungali kattai தண்ணீரில் ஊற வைத்து குடித்தால் உடல் சோர்வு, வலி குறையும். karungali கட்டையை ஊற வைத்து அந்த நீரை கஷாயமாக கொதிக்க வைத்து குடிக்க குடல் சுத்தம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகளைப் போக்க பல்வேறு வகையில் பயன்படுத்தப்படுகிறது. கருங்காலி மாலை யார் அணியக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் யார் எல்லாம் அணியலாம் என தெரிந்து கொள்வது நல்லது. இந்த மரத்திற்கு செவ்வாயின் சக்தி அதிகம். அதனால் செவ்வாய்க்கு சாதகமான ராசி, நட்சத்திரங்கள் மட்டும் அணிய வேண்டும் என கூறப்படுவது தவறு. இந்த கருங்காலி மாலையை யார் வேண்டுமானாலும் அணியலாம். குறிப்பாக உடல் நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் அணிந்து வர ஆரோக்கியம் மேம்படும். உண்மையான கருங்காலி மாலையை கண்டுபிடிக்கும் முறை. கருங்காலி மாலை மருத்துவ மற்றும் தெய்வீக குணம் கொண்டது. நூற்று எட்டு மணிகள் கொண்ட இந்த மாலை அணிவதும் ஜெபம் செய்யவும் பயன்படுத்துவது நல்லது. நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புத பொருள் என்பதால் இதனை அசைவம் சாப்பிடும் நாளில் கழற்றி வைத்து விடுவது நல்லது. அதேபோல பெண்களும் கருங்காலி மாலை அணிந்து கொள்ளலாம். இவர்கள் மாத விலக்கு நாட்களின் போது கழற்றி வைத்துவிட்டு அதன் பின்னர் அணிந்து கொள்ளலாம். ஒருமுறை மாலை கழற்றி வைத்த பின்னர் அணியும் போது நீரில் நனைத்து கழுவி அதை அணிந்து கொள்வது நல்லது. அதேபோல இறந்தவர்கள் வீட்டிற்கு செல்லும் போது இந்த மாலையை கழற்றி வைத்துச் செல்வது நல்லது. கருங்காலி நேர்மறையான ஆற்றலை ஈர்ப்பதும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது. அதே சமயம் இதனை பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வைக்கக்கூடாது. இது பணத்தை குறைக்கக்கூடியது. அதனால் பணம் வைக்கும் இடத்திலிருந்து விலக்கி வைக்கவும். ஆரோக்கிய பிரச்சனைகள், எதிரி தொல்லை, பய உணர்வு உள்ளவர்கள் மட்டும் இதனை அணிந்து கொள்வது நல்லது. உங்களின் பிரச்சனைகள் தீர்ந்த பின்னர் இதை கழற்றி வைத்து விடுவது நல்லது. அதன் பின்னர் நூற்று எட்டு மணி கொண்ட மாலையை நீங்கள் இறை மந்திரம் ஜெபம் செய்ய பயன்படுத்துவது நன்மை தரும். கருங்காலி மரம் தெய்வீக சக்தி வாய்ந்தது. இதனை சிலையாக வடித்து வழிபாடு செய்யலாம் அல்லது வெறும் கருங்காலி கட்டையை கூட வைத்து வழிபாடு செய்யலாம். சிலையாக வைத்து வழிபாடு செய்வதை தவிர்த்து இதனை மேலே குறிப்பிட்டுள்ளது போல மருத்துவ ரீதியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. கருங்காலி மாலையின் பலன்கள். கருங்காலி மாலையை அணிவதால் ஆன்மீக பலம் அதிகரிக்கும். செவ்வாயால் ஏற்படும் கெடு பலன்கள், பாதிப்புகள் குறையும். கருங்காலியில் அனைத்து தெய்வங்களும் கூடியிருப்பதாக சொல்லப்படுவதால் இதை அணிந்தாலும் வீட்டில் வைத்து வழிபட்டாலும் குலதெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். கருங்காலி நவகிரகங்களின் பாதிப்புகள், தோஷங்களை கட்டுப்படுத்தும். இது எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கக்கூடியதாகும். கருங்காலி பொருட்களை பயன்படுத்தி வழிபடுவதால் குலதெய்வம் எப்போதும் உடன் இருக்கும். செவ்வாய் கிரகத்தால் உடல் நல பாதிப்புகளை சந்திப்பவர்கள் கருங்காலி மாலையை அணியலாம். ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்பு உள்ளவர்களும் கருங்காலியை அணியலாம். கருங்காலி மாலையானது நன்றாக வைரம் பாய்ந்த மரம் கொண்டு செதுக்கி மணிகளாக செய்து நூற்று எட்டு மணிகளை கொண்டு மாலையாக செய்யப்படுகிறது. கருங்காலி மாலை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டது. ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்முள் செலுத்தக்கூடிய தன்மை நிறைந்தது. கருங்காலியை அணிய சரியான நாள் எது? கருங்காலி மாலை அல்லது கருங்காலியால் செய்யப்பட்ட பொருட்களை ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் என யார் வேண்டுமானாலும் அணியலாம். இதை அணிபவர்கள் நல்ல நேரம் பார்த்து முறையாக அணிய வேண்டும். கருங்காலி மாலை செவ்வாய் பகவானுக்கு உரியது என்பதால் அவருக்குரிய செவ்வாய் கிழமையில் இதை அணிவது மிகவும் சிறப்பானதாகும். கருங்காலி மாலையை முருகன் அல்லது வாராகி அம்மனின் பாதத்தில் வைத்து வணங்கிவிட்டு அணிந்து கொள்ளலாம். கருங்காலியை அல்லது கருங்காலியால் செய்யப்பட்ட பொருட்களை ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள் என யார் வேண்டுமானாலும் அணியலாம். இதை அணிபவர்கள் நல்ல நேரம் பார்த்து முறையாக அணிய வேண்டும். கருங்காலி வேரை எடுத்து சுத்தப்படுத்தி நீரில் ஊற வைக்க வேண்டும். பின்பு அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தினால் வயிற்றுப்புண் ஆறும். வயிற்றில் உள்ள கொழுப்பை குறைக்கும். வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளியேற்றும் கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது.
இரும்புச்சத்தை அதிகரிக்கும். இரத்தத்தில் இரும்புச்சத்தை அதிகரிக்கும். பித்தத்தை குறைக்கும். நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் இருவேளை இதை குடித்து வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையும். உடல் பலமடையும். கருங்காலி மரத்தின் பிசினை எடுத்து காய வைத்து பொடி செய்து அதை பாலுடன் கலந்து அருந்தி வந்தால் உடல் பலமடையும். கரப்பான் நோயினை போக்கவல்லது. பால்வினை நோய். பால்வினை நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. நீர்த்து போன விந்து கெட்டிப்படும். அதிக இரத்தப்போக்குள்ள பெண்களுக்கு சிறந்த மருந்தாகும். நரம்பு தளர்ச்சியை போக்கி புத்துணர்வு கொடுக்கும். பெண்களுக்கு கருப்பையை வலுப்படுத்தும். மலட்டுத் தன்மையை போக்கும். பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதலை குறைக்கும். வலி நீங்க கருங்காலி கட்டையை தண்ணீரில் ஊற வைத்தால் அந்நீரின் நிறம் மாறும். அந்த நீரை கொண்டு குளித்து வந்தால் உடலில் உண்டாகும் அனைத்து வலிகளும் நீங்கும். விஷ நீரை வெளியேற்றும். கருங்காலி மரப்பட்டை அல்லது மரக்கட்டை ஒன்று பங்கு எடுத்து எட்டு பங்கு நீர் சேர்த்து நன்றாக காய்ச்சி அதனுடன் கடுக்காய், நெல்லிக்காய், தான்றிக்காய் சேர்த்து மீண்டும் காய்ச்சி வடிகட்டி குடிநீராக அருந்தி வந்தால் ஈழை இருமல் நீங்கும். சுவாச காச நோய்கள் அகலும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். உடலில் உள்ள தேவையற்ற விஷ நீரை வெளியேற்றும். வாய்ப்புண். வாய்ப்புண்ணை அகற்றி வாய் நாற்றத்தை போக்கும். நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோயாளிகள் இதை அருந்துவது நல்லது. புண்கள். இதுபோல் கருங்காலிப்பட்டை, வேப்பம் பட்டை, நாவல் பட்டை இம்மூன்றையும் ஓர் எடை எடுத்து இடித்து நாள்பட்ட புண்களின் மீது தடவி வந்தால் புண்கள் ஆறும். கருங்காலி குணப்படுத்தும் மற்ற நோய்கள். மரப்பட்டையை மனநோய், கண்ணோய், இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருந்தாக தருவார்கள். மரத்தூள் ஜூரம், பேதி, வயிற்று நாக்கு பூச்சி, வலி, வீக்கம், வெண்குஷ்டம், குஷ்டம், நோய் அரிப்பு, அழுகிய புண், சர்க்கரை நோய் ஆகியவற்றை குணமாக்குகின்றது. சீமை காசிக்கட்டை எனும் இதன் பிசினை வெற்றிலை பாக்கில் வைத்து சிலர் சாப்பிடுவார்கள். இதனால் பற்களில் இரத்த கசிவு மற்றும் ஈறுகளில் உணர்வற்ற நிலையை போக்குகிறது. வாய்ப்புண்ணை குணமாக்குகிறது. எல்லா கோயில்களிலும் கும்பாபிஷேகத்தின் பொது கருங்காலி கட்டைகளை கலசத்தின் உள்ளே போடுவார்கள். அதனால் இடி மின்னலால் எந்த பாதிப்பும் அந்த கோயிலை சுற்றி வசிக்கும் நபர்களுக்கு வருவதில்லை. கருங்காலி மரம் ரொம்ப அரிதான மரம். ஒரு சில ஆலயங்களில் மட்டுமே இப்போது இருக்கிறது. வீட்டில் கருங்காலி கட்டை வைத்திருந்தால் மிகுந்த நற்பலன்களை அளிக்கும். இந்த மரத்தில் தான் ஆதி காலத்தில் கடல் கடந்து செல்லும் படகுகளில் பாய்மரம் கட்டுவார்கள். இடி மின்னல் செங்குத்தான இந்த மரத்தில் இறங்கி கடலுக்கு அடியில் சென்று விடுவதற்காக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் இணைந்து கொள்ளவும். இதனை உங்களின் நண்பர்கள், உறவினருக்கு பகிர்ந்து அவர்களும் பயன் பெற செய்யுங்கள். உங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.